சிரித்து சங்கொளியாம் மினலாம் என உருக்கி கொங்கையினாலுறமேல் க்ஷணத்தில் சம்பளமே பரிகாரிகள் சில பேரை சிமட்டி கண்களினால் உறவே மயல் புகட்டி செந்துகிலாய் வெளியாயிடை திருத்தி பல்குழலே முகில் ஓவிய மயில் போலே அருகே பல்புறவே கலையால் முலை மறைத்து சென்றவர் வாயமுதூர் அழித்து பொன்குயிலாம் எனவே குரல் மிடரோதை அசைத்து கொந்தள ஓலைகளால் பணிமிழுக்கி சந்தன வாசனை நேருடு அமைத்து பஞ்சனை மீதனை மாதர்கள் உறவாமோ இறைத்து பண்டு அமராவதி வானவர் ஒழித்து கந்த சுவாமி பராபரம் எனப்பட்டென் கிரிய கடல் தூள்பட அசுரார்கள் இறைத்து பண்டு அமராவதி வானவர் ஒழித்து கந்த சுவாமி பராபரம் எனப்பட்டென் கிரிய கடல் தூள்பட அசுரார்கள் இறக்க சிங்கமதே பரியானையொடு செங்கழு கோடி கூலியொடி அந்த சங்கமதாயிடவேலிடும் மயில் வீரா இறக்க சிங்கமதே பரியானையொடு செங்கழு கோடி கூலியொடி அந்த சங்கமதாயிடவேலிடும் மயில் வீரா சிரித்திட்டம் புறமே மதனாருடல் எரித்து கண்ட கபாலியர் பாலு திகழ் பொற்சுந்தரியாள் சிவகாமி திருத்திட்டம் புறமே மதனாருடல் எரித்து கண்ட கபாலியர் பாலு திகழ் பொற்சுந்தரியாள் சிவகாமி திருச்சித்தமுதலிலே புறமானதை இருத்தி கண்களி கூட்டிகளாடக திருச்சிற்றம்பலமேவி உலாவிய பெருமாளே.
சித்தம் தனிலே புறமானதை இருத்தி கண்களி கூர்த்திகளாடக திருச்சிற்றம்பலமேவி உலாவிய பெருமாளே. சிரித்திட்டம்புறமே மதனாருடல் எரித்து கண்ட கபாலியர் பாலுள் திகழ் பொற்சுந்தரியாள் சிவகாமி நல்கிய திருச்சித்தம் தனிலே புறமானதை இருத்தி கண்களி கூர்த்திகள் ஆடக திருச்சிற்றம்பலமேவி உலாவிய பெருமாளே. ஆடக திருச்சிற்றம்பலமேவி உலாவிய பெருமாளே.
திருச்சிற்றம்பலமேவி உலாவிய பெருமாளுக்கு.
சிரித்துச் சங்கொளியாம் மின்னலாம் என உருக்கி கொங்கையினால் உற மேல் விழு ஜனத்தில் சம்பளமே பரிகாரிகள் சில பேரை சிமிட்டி கண்களினால் உறவே மயல் புகட்டி செம் துகிலால் வெளியாய் இடைதிருத்தி பண்குழல் ஏய் முகில் ஓவிய மயில் போலே அருக்கி பண்பு உறவே கலையால் முலை மறைத்து செம் துவர் வாய் அமுது ஊறல்கள் அளித்து பொன்குயிலாம் எனவே குரல் மிடறு ஓதை அசைத்து கொந்தள ஓலைகள் ஆர் பணி மினுக்கி சந்தன வாசனை சேருடன் அமைத்து பஞ்சனை மீது அணை மாதர்கள் உறவாமோ. தன்னை அலங்கரித்துக் கொண்டு காதோலைகளையும் நிறைந்து அணிகலன்களையும் மினுக்கி ஒளிபெறச் செய்து சந்தன நறுமண கலவையுடன் அலங்கரித்து பஞ்சுமெத்தையின் மீது சேர்கின்ற பொதுமகளிரின் உறவு எனக்கு தகுமோ? இறைத்து பண்டு அமராவதி வானவர் ஒழித்து கந்தசுவாமி பராபரம் எனப்பட்டு எண்கிரி ஏழ்கடல் தூள்பட அசுரார்கள் இறக்க. பெரும் இரைச்சலுடன் முன்பு பொன்னுலகத்தில் இருந்த தேவர்கள் மேருமலையிலே ஒளிந்திருந்து கந்தசுவாமியே மேலாம் பொருளே என்று முறையிட அஷ்டதிக்குகளிலும் உள்ள மலைகளும் பொடிபடவும் ஏழு கடல்களும் தூள்படவும் அசுரர்கள் இறந்துபடவும் சிங்கம் தேர்பரி யானையொடு உறுப்பில் செங்கழுகு ஓரிகள் கூலியோடு இரத்த சங்கமது ஆடிட வேல் விடு மயில் வீரா. சிங்கங்கள் பூட்டப்பட்ட தேர்கள் குதிரைகளும் யானைகளும் போர்க்களத்திலே உறுப்புகள் சிதறுண்டு விழ செந்நிற கழுகுகள் நரிகள் பேய்களோடு இரத்த வெள்ளத்திலே விளையாட வேலாயுதத்தை சிரித்திய மயில் வீரனே. சிரித்திட்டு அம்புறமே மதனார் உடல் எரித்துக் கண்ட கபாலியர் வால் உரை திகழ் பொன் சுந்தரியாள் சிவகாமி நல்கிய சேயே. சிரித்து அழகிய திரிபுரத்தையும் மன்மதனுடைய உடலையும் எரி செய்த கபாலத்தை ஏந்தும் சிவபெருமானுடைய பக்கத்திலே இருக்கின்ற பொலிவு நிறைந்த அழகுமிக்க சிவகாமி பெற்ற செல்வ குழந்தையே, திருச்சித்தம்தனிலே குரமானதை இருத்தி கண் களி கூர் திகழ் ஆடக திருச்சிற்றம்பலம் மேவி உலாவிய பெருமாளே, உனது அழகிய உள்ளத்திலே குறப்பெண்ணாகிய வள்ளியை இருத்தி கண்ணால் மகிழ்ச்சி அடைந்து புகழ்மிக்க பொன்கூரை வேய்ந்த பொன்னம்பலத்தை விரும்பி உலவும் பெருமாளே, முதுமகளிரின் உறவு எனக்கு தகுமோ? முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த தமிழ் புத்தாண்டு முதல் வள்ளல் பெருமானின் திரு அருட்பா பாடல்கள் சிலவற்றை பார்க்கலாம் என்று இறை அருளிருப்பதால் சிவநேச வெண்பாவின் பாடல்களை பார்க்க இருக்கிறோம். முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூயமை சுகத்தவனே என்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின் தாழ் சரண். எல்லா தேவர்களுக்கும் முன்வைத்து பேசப்படுபவரே, யானையின் முகத்தை உடையவரே, முக்தி இன்பத்தின் நலங்களை சொன்னவரே, தூய மெய்யான சுகத்தை உடையவரே, மன்னவரே, அறிவால் மேலாயவரே, ஐந்து கைகளை உடையவரே, சிவந்த ஜடைமுடியை உடையவரே, தன்மயமாக உள்ளவரே, உன் திருவடி எங்களுக்கு காப்பிடமாகும். முன்னவன் என்பது முன்னாக உள்ளவன் என்று பொருள்படினும் யாவர்க்கும் முன்னாக உள்ளான் என்பது இனிது புலப்பட தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் முன்வைத்து பேசப்படுபவர். உமை பிடியானை வடிவம்தான் களிற்ற வடிவம் கொண்டு சிவபெருமான் அடியவர் இடர் கெடுத்தல் வேண்டி வருவிக்கப்பட்டவன் ஆதலால் யானை முகத்தவன் என்று தெரிவிக்கின்றார். முத்தின் கண் நுகரப்படும் இன்ப நலம் ஏனோர்களுக்கு சொல்ல வாராமையின் வாயால் சொல்லிக் காட்டிய சிறப்பு பற்றி விநாயகரை முக்தி நலம் சொன்னவன் என்று மொழிகின்றார். பிறர்க்கு உண்டாகும் இடர் கடிந்து மெய்யான சுகம் பெறச் செய்வதும் இடரே படாத தூய மெய்மை சுகத்தின் கண் தான் வீற்றிருப்பதும் உடையவன் என்பது புலப்பட தூயமை சுகத்தவனே என சொல்லுகிறார். காத்தல் தொழில் புரிதலின் மன்னவனே என்றும் ஞான வடிவுற்று மேலாய் விளங்குவதால் சிற்பரனே என்றும் செப்புகின்றார். துதிக்கையும் ஜடைமுடியும் உடைமை பற்றி ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே என்று பரவுகின்றார். சேகரம் என்பது முடி. தற்பரன் தனக்குத்தானே பரமாயவன். அடைந்தாரை தாங்கி அருட்காவல் செய்வது பற்றி நின் தாழ் சரண் என புகழ்கின்றார். உருணர் தாங்கிய மதனுடை நோன்றாள் என சான்றோர் திருவடியை சிறப்பிப்பது காண்க.
நின் திருவடியை சரண் புகுந்தேனே ஆதலால் இடையூறு வாராமல் காப்பது நின் பரம் என்று விண்ணப்பித்தவாறு. மக்கள் அனைவரும் நாளும் யாதாயினும் ஒரு செயலை செய்கின்றார்கள். ஒன்றும் செய்யாதவர்களே இல்லை. செய்வினையின் பயன்தான் செயற்கு நல்லது தீயது என்று பெயரை நல்குகிறது. இத்தகைய செயலை செய்யும் பொழுது செய்பவன் திறமை அறிஞர்களால் அறிந்து போற்றுதலோ தூற்றுதலோ செய்யப்படுகிறது. சுருங்கிய காலத்தில் பெருகிய பயன் தருமாறு செய்யும் திறமை பாராட்டப்படுகிறது. அவ்வியல்பின் குறைவுடையது பாராட்டு பெறுவது இல்லை, குற்றப்படுவது தூற்றப்படுகிறது. இத்திறமை பாராட்டுக்குரியதாக வேண்டின் செய்பவனுக்கு செயலிடத்தே அன்பு உண்டாக வேண்டும். அன்பு அவனது அறிவை ஊக்குவிக்கிறது. அறிவே செயற்கு மேற்கூறிய சிறப்புகளை நல்குகிறது. இறைவனை பரவுவதும் சிறந்ததொரு வினை ஆதலின் அதற்கும் இந்த அன்பு இன்றியமையாதது. அதனை நினைந்த வடலூர் வள்ளல் பெருமான், பரம்பொருளே எனக்கு நின்னை பரவுவதில் அன்பு தோன்றினும் பாராவால் முடியுங்கார் அகுது என் உள்ளத்தே நெடிது நிற்க அருள் செய்க என எடுத்த எடுப்பிலேயே வேண்டுகிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.